ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னா சின்னதாக குட்டியாக ஹோம் டூர் பார்க்க போகிறோம். என்கிட்ட நிறைய சப்ஸ்கிரைபர் கேட்டுகிட்டே இருக்கிறாங்க, அக்கா ஹோம் டூர் போடுங்க, ரொம்ப நாளாகவே கேட்குறாங்க. நான் சரி எடுக்க முடியல, அது ஒன்று ஒரு பக்கம் இருந்தாலும் வீடியோவே நான் அதிகமாக போடுறது இல்லையா, சரி எடுக்கலான்னு எடுக்கிறேன். எங்கள் வீடு வந்து பார்த்திங்கன்னா சுற்றி இந்த ஓடு தான் நாங்கள் வந்து காம்பவுண்ட் சோறாகவே யூஸ் பண்ணுறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அதுதான் வழி, அதுதான் மெயின் வழி. தெரு இப்படி தான் எல்லாம் வரணும். இந்த கேட் வழியாக வரமா, வந்த உடனே இந்த பக்கம் வந்து வீடு. இப்படி வாசல் எதிர்க்கவே தான் நாங்கள் கார் விட்டு வச்சுருக்கோம், இந்த ஷெட்டு போட்டு. இருந்தாலும் மழை வர்றப்போ நனைய தான் செய்யும், வேறு வழி இல்லை, வெயிலையாவது இல்லாமல் இருக்கும் இல்லையா, அதனால் அப்படி விட்டு வச்சிட்டோம். இப்படி பார்த்தீங்கன்னா அதுதான் கோழி பண்ணை, கிட்ட தான், எதிர்த்த மாதிரியே தான் வீடு. இப்படின்னா அது இந்த சைடு அந்த மாதிரி தான். கோழி பண்ணை வந்து நான் ஏற்கனவே போட்டிருக்கேன், பாருங்க. வாங்க இப்போ ஹோம் டூரை போய் பார்க்கலாம். எங்கள் வீடை பார்த்துட்டு யாரும் வந்து ஒரு மாதிரி கமெண்ட் பண்ணிடாதீங்க, மனசு கஷ்டமாயிரும். அதனால் வந்து பார்த்துட்டு எதுவும் கிண்டல் பண்ணாமல் நல்லா கமெண்ட்டாக பண்ணணும், ஓகேவா? ஓகே, வாங்க போகலாம். இதுதான் என்னுடைய வாசல், அதான் மெயின் வாசலாக, தெற்க பார்த்த வாசல், தெற்கு சைடு சொல்லுவாங்க இல்லையா, நாங்கள் எல்லாருமே வந்து தெற்க பார்த்து தான் இருப்போம். தெற்க பார்த்த வாசல். உள்ளே போன காலை எடுத்து வச்ச உடனே பாத்ரூம். ஏங்க்கா பாத்ரூம் இருக்குன்னு நீங்கள் நிறைய பேர் கேட்பீங்க, காரணம் சொல்கிறேன். எடுத்தோடனே வாசல் உள்ளே வந்ததுமே வந்து இந்த இடத்துல வந்து லைட்டாக வீடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பள்ளம் ஆயிடுச்சு, தெரியுதா? அது ஏன்னா இதுவரை தான் ஃபஸ்ட்டு வீடு இருந்தது. நாங்கள் இப்போ வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணி வீட்டை அதுக்கப்புறமா தான் நாங்கள் இந்த வீட்டுக்கு வந்தோம். வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு வருஷம் ஆயிடுச்சு. அதனால வந்து இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா எடுத்ததுன்றதுனால இதாயிட்டு தூக்கி அது பள்ளம் ஆக்கிட்டாங்க. இது மாதிரி இருக்கக்கூடாது தானா, இருந்தாலும் வேறு வழி இல்லை. இதுக்கு மேலே எங்களுக்கு வந்து இந்த வீட்டில் வந்து செலவு பண்ண முடியாது. இது ஏற்கனவே வந்து பட்டா இடம் கிடையவே கிடையாது. அது என்ன புறம்போக்கு இடம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இடத்துல தான் வந்து வீடு கட்டியிருக்கிறோம். இதுதான் வந்து எடுத்த உடனே ஹாலுக்குள்ளே வந்துட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சைடு கிழக்க பார்த்த மாதிரி தானே சாமி ஃபோட்டோலாம் வைக்கணும். இந்த சைடு பூஜா ரூம் பார்த்துட்டிங்களா?
பூஜை ரூம் சும்மா லைட்டாக ஒரு சின்னதாக செவுரு மட்டும். இந்த செவுரு அது கூட ஏன் கேட்டிங்கன்னா, வீடு வந்து ஃபஸ்ட்டில் வந்து இவ்வளோ தான் சொன்னேன்னா இதுலேருந்து இவ்வளோ தூரம் அந்த செவுரு இருந்தது. இந்த செவுரை இடிக்காமல் சரி நம்ம இது வந்து பூஜை ரூமாக யூஸ் பண்ணிக்கலாம், இப்போ ஆல்ட்ரேஷன் பண்ணுறப்போ பூஜை ரூமாக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படி சொல்லி நாங்களாக பிளான் பண்ணி இது மாதிரி வச்சுக்கிட்டோம். லைட்டாக கீழவே தான் வச்சுருக்கேன் சாமி இது எல்லாமே. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு சாமி கும்பிட்டதோடு இருக்குது. கரும்பு பார்த்தீங்களா வீட்டுக்குள்ளே எடுத்து வச்சுருக்கிறேன், அவ்வளோதான். அப்புறம் அப்படியே பார்த்தீங்கன்னா ஹாலில் டிவியா, ஹாலில் இருந்து நம்ம வீட்டுக்குள்ளே இப்படி தான் வந்தோமா. இந்த சைடு பார்த்தீங்கன்னா அதான் இது ஃபுல்லாகவே ஹாலு. இங்கே தான் வந்து மாமனார் இருந்துப்பாங்க. எங்களுக்கு தனியாக அங்கே பெட்ரூம் இருக்குது, இங்கே மாமனார் இருந்துப்பாங்க. அப்புறமேட்டு ஒரு முக்கியமான எங்களுக்கு பொங்கலுக்கு வந்த புது ஒரு பொருள் வாங்கினோம், அதையும் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிடுறேன். வாஷிங் மிஷின் என்கிட்ட வந்து ரொம்ப நாளாகவே வாஷிங் மிஷின் கிடையாது. ரொம்ப நாள் கேட்டு லாஸ்ட்டாக இப்போ எனக்கு ஒரு டெங்கு காய்ச்சல் வந்தது. டெங்கு ஃபீவர் மாதிரி தான் அது, கிட்டத்தட்ட 2 ஃபீவராக வந்தது. அதில் ரொம்பவே முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டேன். சரி அந்த கையோட வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்கினேங்க. வேர்ல்பூல் கம்பெனி நல்லா இருக்குது. டியூ போட்டு தான் வாங்கியிருக்கிறோம் பாருங்கள். என்னதான் இருந்தாலும் கையில் துவைச்ச மாதிரி வராது இல்லைங்களா? வரல. என்னோடய ஹஸ்பண்ட் துணிலாம் அவங்களாம் பார்த்தீங்கன்னா வெல்டிங் வேலை செய்கிறாங்க. அதோட அழுக்கு அந்த கரெல்லாம் வந்து சுத்தமாகவே போகலை. இருந்தாலும் ஓகே, எனக்கு வந்து யூனிஃபார்மு அப்புறமேட்டு என்னோடய ட்ரெஸ்ஸு அந்த மாதிரி போட்டுக்கலாம். பெட்ஷீட்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். பெட்ஷீட்லாம் வந்து நம்ம வந்து வாரத்தில் ஒரு நாள் போட்டோம்னா அழுக்கு போயிடும் இல்லையா? நார்மலாக அழுக்கு இருக்கும், அதனால் போட்டுக்கலாம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நான் வந்து துவைச்சி பார்த்துட்டு தான் உங்களுக்கு சொல்கிறேன், நல்லாவே அழுக்கு போக தான் செய்யுது. வேறு ஹார்ட் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு செட் ஆகலை. துவைச்சி பார்த்துட்டேன், கையில் ஒரு வாட்டி துவைக்கிற மாதிரி இருக்குது. இதுதான் எங்கள் வீட்டுக்கு வாங்கின புது பொருள். அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த சைடு தான் கிச்சன், இதுதான் வாசலா. அந்த சைடு அப்படியே இந்த சைடு அப்படியே கிச்சன், ஹால், அந்த பக்கம் பெட்ரூம். கிச்சன் உள்ள பார்த்தீங்கன்னா இந்த இடத்தில் ஃப்ரிட்ஜு வச்சிருக்கிறேன். எடுத்தோடனே ஃப்ரிட்ஜ் இருக்குது, சின்ன வாசல் தான். அதான் இந்த செவுரே வந்து வீடு வந்து ஃபஸ்ட்டு இவ்வளோ தூரம் வச்சு ஓலை கொட்டா தான் போட்டு வச்சுருந்தோம். இதுக்கப்புறம் செவுரு எழுப்புனதெல்லாம் என்னோடய ஹஸ்பண்டுடைய உழைப்பு. அதுக்கப்புறம் ஓடுலாம் போட்டு கொஞ்சம் ரெடி பண்ணோம். கீழே டைல்ஸ் போட்டதெல்லாம் அப்புறம் தான், சிமெண்ட் தரதாக இருந்தது போட்டுக்கிட்டோமா. ஃப்ரிட்ஜு இந்த பக்கம் அப்படியே பார்த்தீங்கன்னா இப்படியே வந்தீங்கன்னா கிரைண்டரு. வேற என்ன, வீட்டுக்கு லேடிஸ்க்கு தேவையான பொருட்கள் தானே இருக்கும், அதே தானே நானும் வச்சுருப்பேன். மிக்சி, கிரைண்டர், ஒரு குடம் தண்ணி வச்சுருப்பேன் எப்போவுமே, யூஸ் பண்ணிக்கலாம் இல்லையா.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இன்னும் ஒன்றும் பாத்திரம் கழுவலை, ரொம்ப நேரம் லைவில் இருந்துட்டேன், அதனால் பாத்திரம் கழுவலை. ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரிலாம் சாப்பிட்டா என்ன ஆகும், இப்படித்தான் இருக்கும். லெமன் ஜூஸ் போட்டிருக்காங்க பாப்பா. ஸ்கூல் போயிட்டு இருந்து சாப்பாடெலாம் செஞ்சு இந்த ஏரியாவில் வச்சுப்பேன். கொஞ்சம் குப்பை மாதிரி தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க ஓகேங்களா. அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா அடுப்பு கிழக்க பார்த்து நின்று தானே சமைக்கணும், அதனால் இந்த சைடில் அடுப்பு வச்சுருக்கேன்னா சிங்க்கு பார்த்தீங்கன்னா அழுதுறக்கூடாது, திட்டக்கூடாது, இவ்வளோ பாத்திரம் இருக்குது. இப்போ நான் அவ்வளோத்தையும் க்ளீன் பண்ணி எடுக்கணும். இந்த சைடு பாத்திரம் கழுவிப்பேன். இந்த சைடு எல்லாம் மளிகை பொருட்கள்லாம் வச்சுருக்கேன். இந்த லைன் எல்லாம் மளிகை பொருட்கள். அந்த பக்கம் கொஞ்சம் பாத்திரம் மேலே வச்சுருக்கேன், ஃப்ரிட்ஜு மேலே கொஞ்சம் பெரிய பெரிய பாத்திரம்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் அங்கே வச்சுருக்கிறேன். இவ்வளோதாங்க என்னுடைய ஹோம் டூர். இன்னும் ஒன்றே ஒன்று பெட்ரூம் மட்டும் தான் காட்டல. அப்புறம் வந்து வாஷிங் மிஷினுக்கு பார்த்தீங்கன்னா அந்த சைடில் கொலாலேருந்து தான், சிங்க்கு கொலாலேருந்து தான் இந்த பக்கம் லைன் எடுத்துருக்குறோம். ஏன்னா எங்கள் வீட்டுக்கு இதெல்லாம் ரெடி பண்ணவே இல்லை. நாங்கள் சும்மா சிம்பிளாக அப்படியே தான் வீட்டுக்கு என்ன தேவை, பாத்திரம் கழுவ இடம் தேவை, அந்த மாதிரி மட்டும் லைட்டாக தான் ரெடி பண்ணி வந்தோம். இப்போ இது வாங்கினதுனால இப்போ அது ஒரு வேலை இப்போ ரெடி பண்ணோம் வாஷிங் மிஷின் ஆர்டர். அப்புறம் வாங்க எங்கள் பெட்ரூம்குள்ளே போகலாம். அதான் வாசலை விட்டு இந்த இப்படி வந்தோமா, இந்த சைடு பெட்ரூம் மட்டும், இந்த சைடு ஹால், கிச்சன், பூஜை ரூம். வாங்க பெட்ரூம் உள்ளே போகலாம். பார்த்துட்டு யாரும் அழுதுடாதீங்க, திட்டிடாதீங்க. அப்படியே வந்தோமா, அவ்வளோதாங்க. குபேர மூலையில் பீரோ இருக்கணும் சொல்லுவாங்க, அந்த மூலையில் தான் இருக்கணுமா. எனக்கு இட வசதி இல்லை. நான் அந்த வீட்டுக்கு வந்தப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்லாப் எதுவுமே கிடையாது. இது எதுவுமே இல்லாமல் தான் நான் கல்யாணம் ஆகி வந்தப்போ இருந்தது. அதனால் இது கட்டில்லாம் வந்து அப்படி ரொம்ப தள்ளி பீரோவை அங்கே வச்சுருந்தோம். கரெக்டாக இருந்தது ஓரளவு. அப்போ கூட உள்ளே போகிறது ஏதோ சந்துக்குள்ளே போய் திறக்க முடியாமல் தான் திறந்துட்டுருப்போம். அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ வந்து என்னென்னா அந்த ஸ்லாப் வந்து வச்சோம். வீடு வந்து அதான் ஓலை வீடாக வந்து ஓடு போட்ட வீடாக மாற்றுறப்போ வந்து என்ன பண்ணிட்டோன்னா, அப்போ கூட அந்த ஸ்லாப் இல்லை. இப்போது நாங்கள் 4 வருஷம் முன்னால் ரெடி பண்ணுறப்போ என்னாச்சு, ஸ்லாப் தேவைன்னு சொல்லி அதெல்லாம் வச்சாங்க. அது வச்சதுனால இந்த கட்டில் வந்து நம்ம வந்து இப்படி இழுத்து போடுற மாதிரி ஆயிடுச்சா. அதனால அந்த சைடு இழுத்துட்டதுனால இப்போ இந்த பீரோவை வந்து அந்த குபேர மூலையில் வைக்க முடியல. இருந்தாலும் எனக்கு மனசு கஷ்டம், குபேர மூலையில் தான் இருக்கணும். அதனால வந்துட்டு சரி நடுவில் இருந்தாலும் வடக்க பார்த்த திசையில் பீரோ இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி கட்டில் இப்படின்னா பாருங்களேன், பாதி இடம் அடைச்ச மாதிரி தான் பீரோ வச்சுருக்கேன். வேறு வழியே இல்லை, வேறு என்ன பண்ணுறது, இப்படி தான் வச்சாகணும்னு ஒரு நிலமை இருக்கிறப்போ இடம் இல்லாதப்போ என்ன பண்ணுறது, அவ்வளோதான். அதனால் அது அந்த சைடு இருக்குதா. அப்படியே பீரோ இப்படின்னா இந்த சைட்லேயே தான் நான் என்னுடைய தையல் மிஷின் வச்சுருக்கேன். தையல் மிஷின் தான் பேர், பார்த்தீங்கன்னா குப்பை மிஷின்னு சொல்லுவீங்க. அந்த அழகில் தான் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. நான் தச்சு வந்து தீபாவளிக்கு ஒரு சில ட்ரெஸ்லாம் ஆல்ட்ரேஷன் பண்ணேன், அப்போ எடுத்து தைச்சேன். அதோட இன்னும் தைக்கலை. இப்போ மறுபடியும் யூஸ் பண்ணலான்ட்டு எண்ணெய்லாம் போடுறதுக்கு ரெடி பண்ணியிருக்கிறேன். பார்த்தீங்கன்னா அதை பார்த்தீங்கன்னா சீப்பு வைக்கிறதுக்கு, எண்ணெய் வைக்கிறதுக்கு எப்படி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா. எதனா ட்ரெஸ்ஸு எதனா அழுக்கு துணி போட மாட்டேன் அவ்வளோவா மிஷின் மேலே வந்து. எதனா சரி சப்போஸ் புடவை நாளைக்கு கட்ட வேண்டியது இல்லைன்னா அந்த மாதிரி எதனா எடுத்தனா அது வெளியில் இருக்கும், அதனால தான் புடவை வெளியில் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பெட்ஷீட்லாம் வைக்க வந்து வேறு எந்த ஒரு ஸ்லாப்பும் கிடையாது ரூமில். மேலே அந்த பரன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி போடுறதுக்குலாம் எனக்கு எந்த இடமுமே எனக்கு இல்லை. அதனால் வந்து எல்லாமே தரையிலே தான் இருக்குது. வீடு துடைக்கும் போது எவ்வளோ கஷ்டம் இருக்கும் பாருங்கள். பார்த்தீங்கன்னா பெட்ஷீட் அதனால் அம்மா கொடுத்த சீதனம் அண்டா சொல்லுவாங்க இல்லையா தூத்துக்குடியிலலாம், அந்த மாதிரி பித்தளை அண்டா அந்த பானை வச்சுட்டு அது மேலே தான் வச்சுருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்குன்னு வேறு ஏதாவது ரெடி பண்ணணும். பாப்பா பேக்ஸ்லாம் பேக்கு ஸ்கூல் போயிட்டு வந்துட்டு அதெல்லாம் வந்து அப்படி அப்படியே கீழே தான் வச்சுருக்காங்க. இதெல்லாம் அவங்களுக்கு தேவையான இதுதான். இதை வேறு எங்கேயும் என்னால் வச்சு எடுக்கிறதுக்கு அளவுக்கு எனக்கு என்கிட்ட இடம் இல்லை, அதனால் அப்படியே இருக்குது பார்த்தீங்களா. தெரியுதா? அப்படியே குப்பை மாதிரி தான் கீழே தான் இருக்கும். இப்போ வீடு க்ளீன் பண்ணுறப்ப தான் எனக்கு கஷ்டமாக இருக்கும். அவ்வளோதாங்க என்னுடைய ஹோம் டூர். அப்புறம் பார்த்திங்கன்னா பரணு மேலே பரணு இல்லைன்றதுனால அந்த எந்த ஒரு பொருளுமே வந்து மேலே இல்லை. என்னடா வேலை எக்ஸ்ட்ரா பொருள் எதுவுமே இல்லையான்னு நீங்கள் கேட்பீங்க. கட்டிலுக்கடியில் பார்த்தீங்கன்னா கட்டிலுக்கடியில் ஃபுல்லாக பாத்திரம் தான் வச்சுருக்கேன். நான் இப்போ காட்டலை, ஏன்னா கீழே அவ்வளோ முட்டை அட்டைங்களாக இருக்குது. முட்டை வந்து சரியாக இது பண்ணாமல் இருக்குது. நான் இன்னொரு நாள் அது வேணால் காட்டுறேன். அவ்வளோதான், மற்ற பொருள் எல்லாம் இந்த கீழே தான் வச்சுருக்கேனுங்க. இவ்வளோதானுங்க என்னுடைய பெட்ரூம். இந்த ஒரு ஃபேனாக இந்த ஃபேனு வெயில் காலத்தில் இதுதான். எங்கள் வீட்டில் ஏசிலாம் இல்லை, இதுவும் மேலே ஓடுற அந்த ஃபேனும் தான் வச்சுருப்போம். இவ்வளோதானுங்க எங்கள் வீடு. பார்த்துட்டிங்களா? ஹோம் டூர் பார்த்துட்டிங்களா? பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே பாய். அடுத்தது ஒரு நல்ல வீடியோவில் நல்ல ஒரு கண்டென்ட்டில் பார்க்கலாம். பாய். நின்று பெட்ரூமில் நின்று முடிக்கிறேன். எங்கள் வீடு எப்படி இருக்குது சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணலனாலும் பரவாயில்ல, ஒரே ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.